Hi friends, வணக்கம். நான் உங்க தோழி nilani. முதல்ல அனைவருக்கும் ஹாப்பி மூன் ஃபெஸ்டிவல். பாருங்க, இன்னைக்கு ஒரு சிறப்பான காட்சி உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புறேன். பின்பக்கத்துல இந்த டிராகன் பாருங்க, ரொம்ப நீளமான இந்த டிராகன் விளக்கு பாருங்க. இந்த சீனாவின் மூன் ஃபெஸ்டிவல் கொண்டாட்டத்துல இந்த விளக்கு என்ன ரசிப்பது, விளக்குகளை ரசிப்பது எந்த ஒரு முக்கியமான இந்த அம்சமாகும். பாருங்க, இப்பொழுது மக்கள் கூட்டத்தில் மாட்டிக்கிறேன். எவ்வளவோ மக்கள் பாருங்க. அனைவருக்கும் அனைவரும் முக்கியமா இந்த டிராகன் பார்க்க வந்தாங்க. ஏன்னா கங்கர் பாருங்க, மூடி பாருங்க, மூடி என்ன திறந்து மூடி திறந்து என்ன போலாம். எப்படி? Hi friends,
咱们一会儿走过去骑电动车，还是咱俩自行车一起？
சுமார் இருநூறு மீட்டர் நீளமான இந்த டிராகன் விளக்கு டிராகன் பாருங்க. என் கூட வாங்க பாருங்க. பாரம்பரிய ஆடை போட்டு என்ன போட்டோ எடுக்க சீனாவின் இளைஞர்கள், குழந்தைகள் பாருங்க பாருங்க. வாவ், மக்கள் கூட்டமாயிருக்கு. ஓகே, என்னுடன் சேர்ந்து வாங்க. ஏன்னா ரொம்ப சிறப்பான இந்த டிராகன் விளக்கு உங்களுடன் உங்களுக்கு காண்பிக்க ரொம்ப ரொம்ப இது பார்க்கிறேன். பாருங்க, ரொம்ப நீளமானது, கியூட்டியான குழந்தைகள் பாருங்க. ரொம்ப அழகு இல்லையா? பாருங்க, <laughs> ரொம்ப நீளமானது. என்ன பக்கத்துல ஒரு ஏரி, ரொம்ப இந்த படகில பயணிக்கலாம், படகு பார்க்கலாமா? அப்புறம் இந்த பக்கம் என்ன நீளமான என்ன டிராகன் விளக்குகள். ஓகே, கொஞ்சமா என்ன பாருங்க, ரொம்ப அழகு இல்லையா? வாவ், செம்ம அலங்காரம். மா, எவ்வளவு அழகு. ஓகே, முக்கியமா இந்த விழாவின் போது நாங்க என்ன குடும்பத்தினர்களுடன் சேர்ந்து இந்த மூன் கேக் சாப்பிடுறோம். அப்புறம் என்ன மூன் காட்சி கண்டு ரசிக்கிறோம். அப்புறம் இந்த விளக்கு, இந்த இத்தகைய இந்த விளக்கு காட்சிகளை ஆஹ் கண்டு ரசிக்கிறோம். பாருங்க, பக்கத்துல என்ன ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கு. அப்புறம் நீங்க என்ன இங்க வந்தால் என்ன சாப்பிடலாம், என்ன பயணிக்கலாம். இந்த ரொம்ப சூப்பரான ஒரு சாய்ஸ். இங்க என்ன ஹேஹுவா市场 பாருங்க. இப்பொழுது என்ன டிராகன் என்னோட தலையில தலையின் என்ன மேல இருக்கிறது. ரொம்ப அழகான அலங்காரம் வச்சிருப்பான இந்த விழாவின் போது செம்ம காட்சியிலையா. பக்கத்துல நிறைய என்ன சீனாவின் பாரம்பரிய இந்த பொருட்களை விற்கும் கடைகள் உண்டு. அதனாலேயே மறுபடியும் அனைவருக்கும் இந்த டிராகன் காட்சி ஆஹ் காட்ட விரும்புறேன். ஸோ ரொம்ப சூப்பரான என்ன டிராகன் விழாக்கு கண்டு காண்பிக்கிறேன். இப்பொழுது மக்கள் கூட்டத்துல இருக்கேன். சேமா இப்பொழுது சீனாவில என்ன குறிப்பாக இன்னும் பெய்ஜிங்கில் என்ன வெதர் ரொம்ப நல்லா இருக்கு. வெயிலில குளிரில ஒரு கோட் போட்டு போதும்.
啊，我这我跟着呢。
பார்க்க முடியுமா? ஏரியில என்ன ரெண்டு சின்ன சின்ன படகு இந்த பயணிகள். நீங்க படகுல பயணித்தா என்ன மக்கள் கூட்டத்துல மாட்டிக்கிட மாறாங்க மாட்டீங்க. ஓகே, பாருங்க, ரொம்ப ஜாலியான சூழல் இது. இப்பொழுது விடுமுறை. ஏன்னா மூன் ஃபெஸ்டிவல் விழாவுக்கு நாங்க மூன்று நாட்கள் விடுமுறை. அதனாலேயே மக்கள் கூட்டம். ஓகே, இந்த டிராகன் காட்சி பாருங்க. மறுபடியும் காமிக்கிறேன். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இப்போ இங்கே தான் செம்ம, இங்கே தான் நான் முடிவு செய்தேன், நான் முடிக்கிறேன். பாருங்க, ரொம்ப அழகு. Two hundred meters, two hundred meters. பாருங்க, என்ன கண்கள் மூடி இப்பொழுது இப்பொழுது மூடி அப்புறம் திறந்து பார்க்கலாம். எப்படி அழகா பாருங்க. ஓகே, கடைசியில இந்த பெருசா திராக்கையுடன் அனைவருக்கும் ஒரு வணக்கம் சொல்ல வேணும். வணக்கம், மூன் ஃபெஸ்டிவல் வாழ்த்துக்கள். Bye bye.